ஓம் ஸ்ரீகாந்தத்ருஹிணோபமன்யுதபனஸ்கந்தேந்திரநந்தியாதயः பிராச்சீனோ குரவோபி யஸ்ய கருணா லேஷா கதா கௌரவம் தம் சர்வாதிகுரும் மனோஜ்ஞவபுஷம் மந்தஸ்மிதாலங்கிருதம் சின்முத்ராங்கிதமுத்ரபாணிநளினம் சித்தே சிவம் குர்மஹே. நமஸ்ஸதசே நமஸ்ஸரசஸ்பதயே நமஸ்ஸகீனாம் புரோகானாம் சக்ஷுஷே நமோதிவே நம பிருத்திவி நமஹ. சங்கரா தொலைக்காட்சி நேயர்களுக்கு நமஸ்காரம். சிவாலய சிந்தனைகள் சிந்தித்து கொண்டிருக்கிறோம்.
பக்தன் என்பவன் யார்?
பக்தன் என்பது யார் அப்படின்னு கேட்குறா. ஒவ்வொரு சமயமும் சில பக்தர்களை முன்னிறுத்துகிறது. ஆகமத்தில் பக்த பிரதிஷ்டா விதி, சிவ பக்த பிரதிஷ்டா விதின்னு ஒரு பகுதியே இருக்குது. இப்போ பக்தர்கள் என்று யாரை சொல்லுகிறோம் அப்படின்னா, இறை அன்பு அப்படின்னு தமிழில் ஒரு வார்த்தையை அதுக்கு நிகராக சொல்லலாம். இறை அன்பு கொண்டவனை பக்தன் என்று சொல்லுகிறார்கள். இப்போ தாய் மீது அன்பு கொண்ட ஒருத்தர் அன்பா இருக்கா அப்படின்னா அம்மா புள்ள பாசம். தங்கை மீது ஒருத்தன் பாசமாக இருக்கான் அப்படின்னா அது ஒரு உடன் பிறந்தான் மேல் கொண்ட பாசம். அவர்கள் இருவருக்கும் கொள்ளுகிற ஒரு உறவு, உறவின் முறை, அந்த உறவின் முறையை விளக்குகிற சொல். அந்த மாதிரி பக்தம் அப்படிங்கிறது எதை குறிக்கிறது அப்படின்னா, தேவதைகளின் மீது அன்பு கொண்டவன் அப்படிங்கிற ஒரு பண்பைத்தான் இந்த பக்தன் அப்படிங்கிற வார்த்தை குறிக்கிறது. இப்போ இந்த தேவதை மேலே அன்பு வச்சிருக்கான்னா எல்லாருமே அன்பு வச்சிருக்கோம். ஏதோ ஒரு பெரிய தேவதை, அது எல்லாருக்கும் அனுகிரகம் பண்ணுறது, அதனால எல்லாருமே அது பேரில் அன்பா இருக்கா அப்படின்னு சொன்னால் அவளை எல்லாம் பக்தன்னு சொல்லலாமா அப்படின்னு கேட்டால் சொல்லலாம். ஆனால் அது பூரணமாக ஆகாது. அப்ப யாரு பக்தன்னு சொன்னா அபிராமி பட்டர் சொல்ற வாக்கு தான் ஞாபகம் வருது. என்னன்னா, தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே புண்ணியம் செய்தனமே மனமே புது பூங்குவலை கண்ணியும் செய்ய கணவரும் நன்னி இங்கே வந்து தம் அடியார்கள் நடுவிருக்க பண்ணி நம் சென்னியின் மேல் பத்மபாதம் பதித்திடவே. அபிராமி பட்டர் சொல்றாரு. அபிராமியும் கூப்பிடுறாரு, அமிர்தகடேஸ்வரரையும் கூப்பிடுறாரு. ரெண்டு பேரையும் அன்பினால் கூப்பிடுறாரு. அப்படி அன்பினால் அழைத்து தம் அடியார்கள் நடுவிருக்க, இதுவரைக்கும் அமிர்தகடேஸ்வரரும் அபிராமியும் யாராருக்கெல்லாம் அனுகிரகம் பண்ணியிருக்காளோ, இப்ப காரி நாயனார், கலய நாயனார், அப்பர் சுந்தர மாணிக்க வாசகர், மார்க்கண்டேயர், இவாளுக்கெல்லாம் சுவாமி திருக்கடையூர் சாமி அனுகிரகம் பண்ணியிருக்கு. பிரம்மா, விஷ்ணு இவா எல்லாருமே அந்த சுவாமியை பூஜை பண்ணியிருக்கா. அப்ப இவர்கள் வரிசையில தம் அடியவர்கள், ஏற்கனவே நீ அனுகிரகம் பண்ண அந்த வரிசையில என்ன உட்கார வை, அவகிட்ட எல்லாம் சொல்லு, இவன் எனக்கு வேண்டியப்பட்டவன், என்னுடைய பக்தன் என்று நீ அறிவிப்பாயாக அப்படின்னு அம்பாளை பார்த்து கேட்கிறார். அத மாதிரி ஊரறிய ஒரு பக்தனை ஒரு தேவதையானது ஆட்கொண்டால் அந்த தேவதைக்கு அந்த ஆட்கொண்ட பட்ட அந்த ஆன்மாவானவன், அந்த மனிதனானவன் பக்தன் அப்படிங்கிற வார்த்தை. அதனாலதான் 63 பக்தர்கள். நம்ம மற்றவாள்லாம் பக்தர்கள் இல்லைன்னு சொல்ல முடியாது. நம்ம அதுக்கு வந்து இப்போ நம்ம வந்து படிக்கிறோம், அதில் மார்க் போடுறா, 40 மார்க் வாங்கி பாஸ் பண்ணுறவன் இருக்கான், 60 மார்க் வாங்கி பாஸ் பண்ணுறவன் இருக்கான், 100க்கு 100 வாங்கி பாஸ் பண்ணுறவனும் இருக்கான். அதை மற்றதெல்லாம் மார்க் இல்லைன்னு சொல்லிட முடியாது நம்ம. அந்த மாதிரி தான் இது. பக்தர்கள் எல்லாம் இறைவன் மீது அன்பு கொண்டிருக்கிறார்கள். இறைவன் யார் மீது சிறப்பாக கருணை கொண்டிருக்கிறானோ அவனை பக்தன் என்று சிறப்பாக சொல்லுவது சாஸ்திர வழக்கா இருக்கு. அப்படி அவன் மீது, ஒரு ஆன்மா மீது இறைவன் சிறப்பாக அனுகிரகத்தை காமிச்சிருந்தால் அவெல்லாம் வரிசையில் இருப்பா, எல்லாருக்குமே தெரியும் அது அந்த பக்தனை பத்தி. காலம் கடந்தும் அவனுடைய பெயர் புகழ் உடல் இல்லாத போதும் அபிராமி பட்டர் பேசப்படுகிறார். அபிராமி பட்டர் 300 வருஷம் ஆச்சு. ஆனா இப்ப அவரை பத்தி நம்ம நினைக்கிறோம். ஞானசம்பந்தர் 700 வருஷம் ஆச்சு, அவரை பத்தி நம்ம நினைக்கிறோம். அந்த மாதிரி காலம் கடந்து இறையருளால் ஆட்கொள்ளப்படுவார்கள், பொட்டவர்கள் பேசுவார்கள். அதனாலதான் அவர்களை தான் பக்தர்கள்னு சொல்ற வழக்கம். அவர்களைப் போல் நாம் அன்பு செய்ய வேண்டும் என்று நாம் பிரார்த்தித்து கொண்டு அவர்களுள் ஒருவராக நம்மை ஆக்க வேண்டும் என்று நாம் பிரார்த்தனையை செய்து கொள்ளலாம். அப்படி பிரார்த்தனையின் மூலமாக பக்தர்கள் உருவாகி கொண்டே போகலாம். சாமி இவனுக்கு தான் அனுகிரகம் பண்ணுங்கிறது கிடையாது. இப்போ கூட யாருக்கு வேணாலும் அனுகிரகம் பண்ணலாம். அம்பாள் வந்து முன்னாடி இருந்து அனுகிரகம் பண்ணிட்டா அவா பக்தர்கள். அப்படிதான் நம்ம அதை புரிஞ்சுக்கணும். இறை அன்பை பக்தம் என்று சொல்லுவது வழக்கமாக இருக்கிறது. பக்தம்னா பக்குவம்னு அர்த்தம். பக்தம் அப்படின்னு சொல்ற முதல்ல இப்போ அன்பு, பாசம், கோபம், வீரம், ஜுகுப்சா, அருவருப்பு, இந்த மாதிரி நவரசங்கள்லாம் சொல்றாரோ இல்லையோ, அதை மாதிரி தேவதைகளிடத்து மனிதன் கொள்ளுகிற ஒரு உறவு அல்லது நட்பு அல்லது அந்த தேவதையினுடைய அனுகிரகத்தினால இவன் தேவதையினோட வச்சுக்கிற தொடர்புனால உள்ளுக்குள்ளே தோன்றுகிற ஒரு விதமான உணர்வு, அந்த உணர்வை பக்தம் பாக்தம் அப்படின்லாம் சொல்றா.
இப்போ ஒரு உதாரணம் பாருங்க. விரும்பி தொழுமடியார் விழிநீர் மல்கி மெய்ப்புலகம் அரும்பி ததும்பிய ஆனந்தமாகி அறிவு இழந்து சுரும்பிற் கழித்து மொழி தடுமாறி முன் சொன்ன எல்லாம் தரும் பித்தராவர் என்றால், இந்த எல்லா பண்பும் ஒருத்தனுக்கு வந்துருதுன்னா அவன் அபிராமி சமயத்திற்கு பக்தனாக ஏற்றுக்கொள்ளப்படுவான் அப்படின்னு சொல்றார் அபிராமி பட்டர். அப்போ இந்த கண்ணால தார தாரையா தண்ணி வரும், இந்த மயிர் கூச்சொரியும் வந்து அந்த மாதிரி ஒரு உள்ள உணர்வை இறைவன் முன்னிற்கும் போது மானுடத்திற்குள்ளே தோன்றுகிற மாற்றத்தை பக்தன் இறையன்பு அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சிறப்பாக அதை பற்றியெல்லாம் சாஸ்திரங்கள் விரிவாக பேசியிருக்கா. இறைவனிடத்து எப்படி அன்பு செய்ய வேண்டும் என்பது நாரத பக்தி சூத்திரம் தனியாகவே எழுதியிருக்கார். அந்த அன்பு எப்படி பண்ணணும், அந்த அன்பினுடைய ஆழம் என்ன, உலகியல் அன்புக்கும் இறை அன்புக்கும் உள்ள வித்தியாசம் நிறையா இருக்குது. அதில் இறை அன்பை பக்தன் என்று சொல்லுகிறார்கள். அயம் தர்மஹா உத்தரோத்தராபிவிருத்தி ரஸ்து.